மொபைல்லையே பயங்கர மாற்றங்கள் வந்துருச்சு. நம்ம தொலைபேசி எடுத்தோம்னா நண்பர்கள்கிட்ட ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்த காலம்லாம் இருக்கு. 1 மணி நேரம், 2 மணி நேரம் நம்ம நெருங்கிய நண்பர்கள் கிட்ட ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி பேசிட்டு இருந்திருப்போம். ஆனா இப்ப அதுவே வருஷம் வருஷம் குறைய குறைய அந்த பேசக்கூடிய நேரம் கூட குறைய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ சராசரியா மனிதர்கள் வந்து பேசுறதே 1 நிமிஷம், அரை நிமிஷம்.
ஆமாம்,
நம்மளே எப்பயுமே பிஸியா இருக்க மாதிரியே நம்மளை இந்த சோசியல் மீடியா வந்து நம்மளை மாத்திருச்சு.
ஃப்ரண்ட்டில் வாங்க சார்.
பிஸியா இல்லைனாலுமே ஃபோமோ அப்படின்னு சொல்லுவாங்க, ஃபியர் ஆஃப் மிஸ்ஸிங் அவுட்.
உங்கள் விருப்பம் சார்.
அது ரொம்ப ஒரு முக்கியமான வியாதின்னு கூட சொல்லலாம். நான் எதை மிஸ் பண்ணிடுறேனோ அப்படின்ற ஒரு பயம் எல்லாத்துக்குமே வர ஆரம்பிச்சிருச்சு.
வீடியோ எடுத்துருக்கேன், பரவாயில்ல சார்.
ஒரு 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 ஃபங்க்ஷன் நடந்துட்டு இருக்குன்னா அந்த ஃபங்க்ஷன் நமக்கு இம்பார்ட்டண்டா இருந்தா போயிட்டு இருந்தோம், முக்கியமா இருந்ததுன்னா அந்த ஃபங்க்ஷனுக்கு முதல்ல போயிட்டு இருந்தோம். இப்ப அப்படி இல்லாம நம்ம இல்லாட்டி நம்மளை தப்பா நினைச்சுப்பாங்களோ அப்படின்ற காரணத்துக்காக பல இடத்துல நம்ம போறோம். பிசிக்கலா நம்ம உருவம் மட்டும்தான் அங்க இருக்கே தவிர நம்ம மனசு அந்த இடத்துல இல்லை. அங்க போனதுக்கு அப்புறம் ஒன்னு மொபைல் எடுத்து நோட் பண்ண ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அந்த நேரத்துல நம்மளுடைய கவனங்கள் அந்த இடத்துல இல்லை. ஸோ இப்போ இந்த ஒரே நேரத்துல பல இடத்த நம்ம கான்சென்ட்ரேட் பண்றோம். இப்போ ஒரு மனிதன் ஒரு 10 நிமிஷத்துக்குள்ள நீ எங்கெங்கெல்லாம் யோசிச்சோம் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு 2-3 விஷயம் தான் அந்த 10 நிமிஷத்துல மைண்ட்ல ஓடி இருக்கும். இப்போ அப்படி இல்லை, அந்த 10 நிமிஷத்துக்குள்ள ஒரு ஃபோன் வந்திருக்கும், ஒரு மெசேஜ் வந்திருக்கும். சம்மந்தமே இல்லாம நம்மளுடைய இன்ஸ்டாகிராம்லயோ ட்விட்டர்லயோ நம்ம போட்ட பதிவை யாரோ ஒருத்தர் லைக் பண்ணியிருப்பாங்க, அதை போய் பார்த்துருப்போம். சம்மந்தமே இல்லாம வாட்ஸ்அப்ல யாரோ ஒருத்தர், ஒரு பக்கத்து வீட்டு அங்கிளோ ஒரு கூட வேலை செய்யறவரோ குட் மார்னிங்கோ குட் ஈவினிங்கோ அனுப்பியிருப்பாரு, அதை எடுத்து பார்த்துட்டு இருப்போம். இந்த மாதிரி ஒரு முக்கியம் இல்லாத ஐட்டம் விஷயங்கள் வந்து நம்ம வாழ்க்கையில இப்ப ரொம்ப அதிகமா வர ஆரம்பிச்சிருச்சு. இப்ப இந்த மாதிரி காலகட்டத்துல மனுஷனுக்கு ரெஸ்ட் அப்படின்றது உண்மையாலே இருக்கா, அந்த ஓய்வு இருக்கான்றதே பெரிய கேள்விக்குறியாக ஆரம்பிச்சிருச்சு. ஓய்வு இல்லாத மனதை என்ன ஆகும்னா ஒரு குப்பை தொட்டி மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். நிறைய நிறைய அதை கிளீன் பண்ணாட்டி பக்கத்துல அது சிந்த ஆரம்பிச்சிரும். நம்ம மனித மூளை ஒரு வித்தியாசமான ஒரு உறுப்பு, உடம்புல இருக்கிற அத்தனை உறுப்புலையும் ஒரு வித்தியாசமான உறுப்பு வந்து நம்ம மனித மூளை. இப்போ ஆர்ட்ரி வெயின் அப்படின்னு நம்ம நரம்புகள்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு பக்கம் நல்ல ரத்தம் போகும், இன்னொரு பக்கம் கெட்ட ரத்தத்தை வெளியே எடுத்துரும். ஸோ இதான் நம்ம உடம்புல இருக்கிற அத்தனை சிஸ்டமும் உருவாக்கப்பட்டது. ஆனா நம்ம மூளை அதை கிளீன் பண்ணக்கூடிய மெக்கானிசம் வந்து இந்த மாதிரி நல்ல ரத்தம் போறதுக்கு ஒரு ரூட்டும் கெட்ட இது வெளியே வர்றதுக்கு ஒரு ரூட்டும் இல்லை. நம்ம மூளை எப்படி டிசைன் பண்ணியிருக்குன்னா, அந்த மூளையோட கழிவுகள் இருக்கு பாருங்க, மூளையில இருக்கிற அணுக்கள், அந்த செல்லோட கழிவுகள் வந்து இப்படி 2-வே பைப் சிஸ்டம் இல்லை, ஒரே பைப்பு தான் இருக்கு. அந்த ஒரு பைப் என்ன பண்ணும்னா, பகல் நேரத்துல நீங்க முழிச்சிட்டு இருக்கிற நேரத்துல பிளட்டு கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ மூளையில இருக்கிற ஒரு ஒரு அணுக்களும் டயர்ட் ஆகிட்டு அதோட கழிவுகள்லாம் ஏற்படுத்தும். நீங்க தூங்கும் போது அந்த ரெஸ்ட், ஓய்வு அப்படின்றத எடுக்கும் போது தான் இந்த இன்னொரு பக்கம் பைப் ஓப்பன் ஆகும். ஒரே சேனல் ரிவர்ஸ் போயிட்டு அதே பைப் வழியா தான் அதோட கழிவுகளும் வெளியே வந்தாகணும் நம்ம மூளையை பொறுத்த வரைக்கும். இப்போ இந்த ரெஸ்ட் அப்படின்றது இல்லாட்டி என்ன ஆகும்னா, மூளை வந்து அதோட ஒரு பக்கம் அதை லோட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். இப்போ நான் உங்களுக்கு பார்க்குறேன், நீங்கள் என்ன பார்க்குறீங்க, பேசுகிறோம், இது எல்லாமே அதை லோட் பண்ணிக்கிட்டே இருக்கும். இது மூளையில் இருக்கிற ஒரு ஒரு அணுவும் கழிவுகள் ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். இப்போ ஒரு 8 மணி நேரம் 9 மணி நேரம் நம்ம மூளை ஒரு ஃபுல் லோடு ஆயிடுச்சுன்னா, மூளை வந்து இப்போ ஃபுல்லாக குப்பை தொட்டி இருக்கிற ஒரு குப்பை எல்லாம் செதறி கிடக்கிற ஒரு அரங்கம் மாதிரி ஆயிடும். இப்போ இது யாரோ ஒருத்தர் போய் க்ளீன் பண்ணணும். யார் க்ளீன் பண்றதுன்னா, நம்ம ரெஸ்ட் கொடுத்தா மட்டும்தான் அந்த மூளை க்ளீன் ஆகும். நீங்க ரெஸ்ட் கொடுக்காட்டி என்ன ஆகும்? மூளை க்ளீனே ஆகாது. அதனால என்ன ஆகும்? உங்களால கான்சென்ட்ரேஷனே பண்ண முடியாது. நீங்க பார்த்துருப்பீங்க, காலையில ரொம்ப ஒரு முக்கியமான வேலை செஞ்சிருந்தோம்னா ஒரு ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சுப்பா அப்படின்னு பிசிக்கலா டயர்ட் ஆயிருக்க மாட்டோம். முக்கியமா அரசு அலுவலகத்துல இருக்கிற எல்லாரும் ஆஃபீஸ்லயே உட்காந்துருப்போம் காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும். பெரிய உடல் அசதி ஏற்படலைனாலும் மனசோர்வு ஏற்பட்டுரும். இதற்கு முக்கியமான காரணம் அந்த ஓய்வு, மூளைக்கான ஓய்வு இல்லாதது. ஸோ இந்த ஓய்வு எவ்வளவு முக்கியம் அப்படின்றது வந்து அந்த புத்தகத்துல ரொம்ப அற்புதமா சொல்லியிருந்தாங்க. இந்த உலகத்துல இது வரைக்கும் பெரிய பெரிய விஞ்ஞான வளர்ச்சியில ஈடுபட்டவங்களோ, அறிவாளர்களோ, எழுத்தாளர்களோ, ஐயாக்களோ இங்க இருக்காங்க, பெரிய எழுத்தாளர்கள் பேச்சாளர்கள் இருக்காங்க. ஒரு நாளைக்கு அவங்களால கான்சென்ட்ரேஷன் பண்ணி இன்னைக்கு எவ்வளவு நேரம் நீங்க ரொம்ப நல்லதா செலவிட்டீங்க அப்படின்னு கேட்டா 4 மணி நேரம் இருந்து 5 மணி நேரம் தான் ஒருத்தர் வந்து ரொம்ப ப்ரொடக்டிவ் அப்படின்ற இதை பண்ணவே முடியும்னு ஆராய்ச்சி சொல்லுது. ஸோ 4 மணி நேரத்துக்கு மேல போக போக உங்களுடைய செயல்திறன் குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த புரிதல் இருந்துருச்சுன்னா நம்ம மூளைக்கு அந்த தேவையான ஒரு குட்டி ரெஸ்ட் கொடுக்கும் பட்சத்துல மூளை நார்மலா இருக்கிற செயல்பாடை விட கொஞ்சம் அதிக செயல்பாடை கொடுக்கும் அப்படின்ற ஒரு புத்தகம். ஏன்னா நம்ம அந்த புக்கே என்ன கவர்ந்து இழுத்ததுன்னா மற்ற எல்லா புக்குமே ஓடுங்க, உங்களால் முடியும், உன்னால் முடியும், ஓடுற ராஜா, ஓடு ஓடு ஓடுன்னு ஓடிட்டே சொல்லிட்டு இருக்கிற உலகத்துல இல்ல ஓடலைன்னா உங்களை இன்னொருத்தர் ஓவர்டேக் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஏன்னா இப்ப இருக்கிற நம்ம பிள்ளைங்களுக்கும் அதான் சொல்லி கொடுக்குறோம். இப்ப எல்லா மோட்டிவேஷன் ஸ்பீச்சஸ் எல்லாமே என்ன நடக்குது, காம்படிஷன் அதிகமாயிருச்சு, ஓடுங்க, முன்னாடி ஓடுங்க, ஓடிட்டே இருக்கணும், விடாமுயற்சி.
24 ஹவர்ஸ் நைட் ஷிஃப்ட் தான் இருக்கும். இவங்க ஆங்கரிங் பண்ணிட்டு இருக்காங்க. 24 ஹவர் ஆங்கரிங்.
பட் ஆனா விடாமுயற்சி தேவை, ஆனா போதிய ஓய்வு இல்லாம எடுக்கிற விடாமுயற்சி பயன் தராது.
10 மணிலேருந்து 5 மணி வரை. நான் 5 மணிக்கு போகும்போது அதை விட்டுட்டு போயிட்டாங்க. சும்மா சொன்னேன். எங்களுக்கு ஒரு ஸ்வீப்பர் இன்சார்ஜ் உண்டா, அவங்கள்ட்ட கேட்டு அவங்க சொல்றேன்னு சொல்லியிருக்காங்க.
ஒரு நாளைக்கு எத்தனை மணி நேரம் நாங்க ஒரு வேலையை செஞ்சுட்டு இருக்கோன்றதை விட அந்த செஞ்சதுல எத்தனை மணி நேரம் கான்சென்ட்ரேட்டடா செஞ்சோன்றது முக்கியம்.
அவங்களும் உங்களை இவங்கள்ட்ட இருக்காங்க ஆங்கரிங். இவங்க ஈவினிங் ப்ரோக்ராம் ஆங்கரிங். பிப்ரவரி 10 நாள்.
ஸோ அந்த நம்ம மனசு சோர்வு ஏற்படும் போது நமக்கே ஒரு சிக்னல் வரும், மனசு சொல்லும் ஒன்றும் கவனிக்க முடியல அப்படின்னா ஒரு அரை மணி நேரமாவது பிரேக் எடுத்தீங்கன்னா தான் அதை கண்டினியூ பண்ண முடியும்.
ஆமா, 1ஆம் தேதி வரை உண்டு.
ஸோ அந்த கருத்து வந்து ரொம்ப வித்தியாசமாகவும் சமூக பொது ஓட்டத்துக்கு பொது நீரோட்டத்துக்கு எதிரான கருத்தாகவும் இருந்தது. ஆனால் அது ரொம்ப முக்கியமான கருத்தாகவும் பர்சனலாக நம்மளே ஃபீல் பண்ணியிருப்போம். ஸோ அது உங்களுக்கும் ஒரு சரி தெரிய வைப்போம் அப்படின்றதுக்காக அது இன்னைக்கு சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். ரொம்ப நன்றி.